விவசாயிகளின் இருபது கோடியை ஒட்டுமொத்த உற்பத்தியை ஒட்டுமொத்த உற்பத்தியை ஒட்டுமொத்த உற்பத்தியை ஒட்டுமொத்த உற்பத்தியை முதலாளிகளிடம் ஒப்படைத்துவிட்டு.
Tirunelveli மாவட்டம் சேரன்மகாதேவியில் விவசாயிகளுக்கு ஆதரவாக எஸ்டிபிஐ கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய அரசின் புதிய வேளாண் திட்டங்களை எதிர்த்து கடந்த ஒரு மாத காலமாக புதுடெல்லியில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த விவசாயிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த தொடர் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தும் மத்திய அரசை கண்டித்தும் புதிய வேளாண் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தியும் திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவி பேருந்து நிறுத்தம் அருகில் எஸ்டிபிஐ கட்சி சார்பில் நகர தலைவர் சிந்தா கொடி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கடந்த ஒரு மாத காலமாக டெல்லியில் போராடி வரும் விவசாயிகளுக்கு ஆதரவாக மத்திய அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன. ஆர்ப்பாட்டத்திற்கு எஸ்டிபிஐ கட்சியின் திருநெல்வேலி புறநகர் மாவட்ட தலைவர் கோட்டூர் பீர் மஸ்தான், மாவட்ட செயலாளர் கல்லிடை சுலைமான், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பால் மைதீன், சேரன் மகாதேவி தொகுதி தலைவர் சேரை அபுபக்கர், செயலாளர் ஜெயலானி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் அன்வர் முகைதீன், நாம் தமிழர் கட்சியின் மேற்கு மாவட்ட தலைவர் பீர் முகமது ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினர். ஆர்ப்பாட்டத்தில் சேரன் மகாதேவி நகர திமுக செயலாளர் மனிஷா செல்வராஜ், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் ஒன்றிய செயலாளர் தெய்வநாயகம், லட்சிய ஜனநாயக கட்சி நிறுவனர் தலைவர் நெல்லை ஜீவா உட்பட விடுதலை சிறுத்தைகள், மக்கள் தேசம், காங்கிரஸ் ஆகிய கட்சிகளின் பிரதிநிதிகளும் விவசாய சங்க பிரதிநிதிகளும் கலந்து கொண்டு தங்களுடைய கண்டனங்களை தெரிவித்தனர். தினமும் காலையில் உள்ளூர் முதல் உலக செய்திகள் வரை தெரிந்து கொள்ள வாங்கி படியுங்கள் makkal rajyam. தினமும் உங்களோடு. உடனடி செய்திகளுக்கு W W W dot makkal rajyam dot com.